மேஷராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு ஒன்பது பத்தாம் இட ராசிகளுக்கு அதிபதியான சனி பகவான் இதுவரை லாபஸ்தானமான பதினோராம் இடத்தில் தனது சொந்த வீடான கும்பத்தில் இருந்து உங்கள் ராசிக்கு விரயஸ்தானமான பன்னெண்டாவது ராசி மீன ராசிக்கு பெயர்ச்சியாகி ஏழரை சனியாக வந்துள்ளார். இந்த சனியில் ஏழரை சனி காலத்தில் தொடங்கி உங்கள் ஜென்ம ராசியான மேஷம் அதற்கு இரண்டாவது ராசியான ரிஷப ராசியில் சஞ்சாரம் செய்து முடிக்கும் வரை ஏழரை வருடம் ஏழரை சனியாக செயல்பட்டு உங்கள் ராசிக்கு விரய சனியாக ஆதிக்கம் பெற்றாலும் ஜோதிட ரீதியாக ராசி சக்கரத்தில் ராசிநாதன் செவ்வாய்க்கு மீன ராசிக்கு ராசிநாதன் குரு நட்பு கிரகமாகும். குருவின் வீடாகிய தனுசு ராசிக்கு செவ்வாயின் வீடாகிய விருச்சிகம் பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானமாகும். செவ்வாயின் மற்றொரு வீடான மேஷத்திற்கு குருவின் வீடாகிய மீனம் விரயஸ்தானம். செவ்வாயில் ஆட்சி வீடான விருச்சிகத்திற்கு குருவின் வீடாகிய தனுசு இரண்டாம் இடம் தனம் வாக்கு குடும்பஸ்தானமாகும். குருவின் ஆட்சி வீடான மீனத்திற்கு செவ்வாய் ஆட்சி வீடான மேஷம் இரண்டாம் இடம் தனம் வாக்கு குடும்பஸ்தானமாகும். செவ்வாயும் குருவும் தாங்களே ஒப்புக்கொண்டு அமைத்து கொண்ட நிலையாகும். எனவே சனி பகவான் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் இருந்த போதும் விரயங்களை தந்து பெரிதும் பாதிக்க மாட்டார். மேஷராசி அன்பர்களே, அதனால் பயப்பட வேண்டாம். உங்கள் ராசிக்கு பத்தாம் இடம் தொழிற்ஸ்தானமாகும். மகர ராசிக்கு ஆட்சி கிரகமான சனி பகவான் இப்பொழுது தனது நட்பு வீடான மீனத்தில் அமர்ந்து உங்களுக்கு சுப விரயங்களை தந்து உயர்த்தி வைப்பார். உங்களின் தொழில் உத்தியோகத்தில் பொறுப்புகளை அதிகம் கொடுத்து உயர்வை தருவார். சாதாரண நிலையில் இருந்த அலுவலகம், வீடு இவைகளை வசதியான இடத்திற்கு மாற்றம் தருவார். உத்தியோகம் தொழில் இல்லாதவர்களுக்கு உத்தியோகம், தொழில், கூட்டு தொழில் உருவாக்கி வைப்பார். பதவி உயர்வு கிட்டும். தொழில் நிமித்தமாக அலைச்சல், உணவு, உறக்கம் குறையும். உத்தியோகம், சொத்து, வருமானம் இவைகளில் புகழ் உயர்வு அடைவீர்.
விரயச்சனியால் பணம் அதிகம் வரும், ஆனால் ஏதோ ஒரு வகையில் செலவாகும். சகோதர சகோதரிக்கு செலவு செய்யும் நிலை உண்டாகும். மகன் மகள் கல்வி, உத்தியோகம், தொழில், சுபகாரியங்கள் சம்பந்தமாக சுப செலவு ஏற்படும். திருமணமாகாத ஆண் பெண் திருமணம் செய்து ஊர் மாற்றம் இடமாற்றம் செய்து விடுவார்கள். சேமிப்பு இருக்காது. பழைய கடன்கள் அடைய அடைபடும். மற்றவர்களை நம்பி யாருக்கும் பணம் கொடுக்க வேண்டாம். பூர்வீக சொத்து, பூமி, நிலம், வீடு தற்போது விற்பனை செய்யாதீர்கள். சனி தான் இருக்கும் ராசியில் இருந்து மூன்று ஆறு பத்தாம் இட ராசியை பார்ப்பார். மூன்றாம் பார்வையாக மேஷ ராசிக்கு தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்தை குறிக்கும் இரண்டாவது ராசியான ரிஷப ராசியை பார்க்கிறார். ரிஷபராசி அதிபதி சுக்கிரனாகும். சுக்கிரன் சனிக்கு நட்பு கிரகம். அதனால் பலவிதமான நன்மைகளை தருவார். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். மனைவியால் நன்மைகள் உண்டாகும். சனியின் ஆறாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான சிம்ம ராசியை பார்க்கிறது. ஜோதிட நூல்களில் சூரியன் மகன் சனி என்றும் இரண்டும் பரஸ்பரம் பகை கிரகங்கள் என்றும் கூறப்பட்டுள்ளது. பன்னெண்டு ராசிகளில் சூரியனுக்கு உரிய சிம்ம ராசிக்கு எதிர்நிலையாக சனியின் ராசி ஏழாவது ராசியாக மகரமும் எட்டாவது ராசியாக கும்பமும் உள்ளது. இதனால் தந்தை மகனிடையே கருத்து வேறுபாடு உண்டாகலாம். தந்தைக்கு மகனுக்கும் நோய் உபாதை ஏற்படலாம். சனி பகவான் குருவின் வீடாகிய மீனத்தில் இருப்பதால் பெரிய பாதிப்புகள் இருக்காது, பயப்பட வேண்டாம். சனியின் பத்தாம் பார்வையால் தனது சொந்த வீடான மகர ராசியை பார்க்கிறார். உங்கள் ராசிக்கு தொழில் ஸ்தானம் மகர ராசியாகும். உங்கள் ராசிநாதன் செவ்வாய்க்கு உச்ச வீடு. தற்போது சனி இருக்கும் மீன ராசிக்கு மகரம் பதினோராவது ராசி லாபஸ்தானம். சனி தனது சொந்த வீடான மகரத்தை பார்ப்பதால் நன்மைகள் அதிகம் தருவார். தொழிலில் விருத்தி, லாபம், இரும்பு சம்பந்தமான தொழில், குடும்பத்தில் ஒற்றுமை, பணவரவு, ஒன்றரை வருடமாக இருந்த சிரம கஷ்டங்கள், கடன், நோய் தீரும். செல்வாக்கு கூடும். அரசு சம்பந்தமான ஆதரவு உண்டாகும்.
மேஷராசி அன்பர்களே, விரயச்சனி ஏழரை சனி என்று பயப்படாதீர்கள். பிறப்பு ஜாதகத்தில் பிறக்கும் போது சனி இருந்து நீங்கள் பிறந்திருந்தால் உங்கள் வாழ்க்கையிலும் பொருளாதாரத்திலும் பெரிய மாற்றம் உண்டாகும். பணத்தை இழந்தவர்கள் மறுபடியும் அடைவீர்கள். பதவியை இழந்தவர்கள் பதவியை அடைவீர்கள். ஆகையினால் இந்த மேஷராசி அன்பர்கள் ஏழரை சனியைக் கண்டு பயப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம்.